சூரியன் உதிக்கும் நேரத்தில் கிராமம் முழுவதும் புது சுறுசுறுப்புடன் விழித்தது. அந்த நாளோ ஒரு சிறப்பு நாள், விநாயகர் சதுர்த்தி நாள்.
பிள்ளையார் திருநாள் வந்தாச்சே, பிள்ளையார் திருநாள் வந்தாச்சே.
இன்னைக்கு பிள்ளையார் வந்தார்னா எல்லாம் நன்றாக நடக்கும், தடைகள் அகலும். அம்மா, இங்கு நம்ம பிள்ளையார் சதுர்த்தி தான். நான் பிள்ளையாருக்கு கொழுக்கட்டை தரணும். ஆமாம்பா, பிள்ளையார் கொழுக்கட்டை ரொம்ப விரும்புவார். நான் இன்னும் சுவையான மோதகம் செய்வேன். நீயும் உதவி பண்ணுவியா? ஆமாம் அம்மா, நான் பூரணத்தை உருட்டுவேன். கிராமத்தின் நடுவில் பெரிய பந்தல் அமைக்கப்பட்டது. அங்கு அழகான மண்ணால் விநாயகர் சிலை உருவாக்கப்பட்டது. பூமாலைய சூட்டுங்க, பிள்ளையார் சிரிச்சு ஆசீர்வதிக்கப் போறார். எங்கள் வீடுகளில் மகிழ்ச்சி நிரம்பிட பிள்ளையாரே அருள் பண்ணணும். பிள்ளையாரே, நாங்க பள்ளியில் நல்லா படிக்கணும். காலை வந்ததும் அனைவரும் ஒன்று கூடி ganapathi ஹோமம் நடத்தினர். வக்ரதுண்ட மகாகாயா சூரியகோடி சமபிரபா நிர்வினம் குருமே தேவ சர்வகார்யேஷு சர்வதா. ஓம் கம் கணபதயே ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் கிளௌம் கம் கணபதயே நம. ஓம் நமஸ்தே கணபதயே த்வமேவ பிரத்யக்ஷம் தத்வமசி த்வமேவ கேவலம் கர்த்தாசி த்வமேவ கேவலம் தர்த்தாசி த்வமேவ கேவலம் ஹர்த்தாசி த்வமேவ சர்வம் கல்விதம் பிரகாசிசி. ஓம் சித்திராய நம. ஓம் விநாயகாய நம. ஓம் விப்ரபிரியாய நம. ஓம் விநாயகாய ஸ்வாஹா. பிள்ளையாரே, எனக்கு நல்ல படிப்பு கொடுங்க. எங்க அம்மா அப்பா சந்தோஷமா இருக்கணும். மாலை நேரம் வந்ததும் பிள்ளையார் ஊர்வலம் தொடங்கியது.
விநாயகா வள்ளலே, வினை அனைத்தும் களைவாயே, ஆனந்தம் தருவாயே, அருள் பொங்கும் கஜமுகனே. விநாயகா வள்ளலே, வினை அனைத்தும் களைவாயே, ஆனந்தம் தருவாயே, அருள் பொங்கும் கஜமுகனே. விநாயகா வள்ளலே, வினை அனைத்தும் களைவாயே, ஆனந்தம் தருவாயே, அருள் பொங்கும் கஜமுகனே.
அந்த நாளில் அந்த கிராமம் முழுவதும் ஒற்றுமையும் ஆனந்தமும் பக்தியும் நிரம்பியது. அப்படித்தான் ஒவ்வொரு வருடமும் நாம் எல்லோரும் விநாயகர் சதுர்த்தியை பக்தியுடன் கொண்டாடுகிறோம். தடைகளை அகற்றி ஆசீர்வதிக்கும் பிள்ளையார் நம்மோடு இருப்பதற்காக.